ஒரு சிலர் கேள்வி கட்டிக்கிறாங்க மரணித்தவர்களை அடிக்கடி கனவு கண்டா அந்த கனவுக்கு என்ன பலன் மரணித்தவர்கள் ஏதாவது கஷ்டப்படுறாங்களா அவங்க கஷ்டப்படுற மாதிரி கனவு கண்டா என்ன பண்ணுறது சிலர் வந்து கனவுல வந்து மரணித்தவர் வந்து சொல்கிறாங்க நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் என்னுடைய கடனை கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சிலர் வந்து இன்னைக்கு தண்ணி கிடைக்குது இல்லை தண்ணி கஷ்டமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க சிலர் வந்து நான் நல்லா அரிக்கிறேன் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க இப்படி மாற்றி மாற்றி க மனசுக்கு கஷ்டம் பாடுற மாதிரி அதே மாதிரி சந்தோஷம் பாடுற மாதிரி சில கனவுகள் இதுபோக இன்னும் சிலருடைய கேள்வி பொதுவாக கெட்ட கனவு மனசுக்கு ரொம்ப பாரமான கனவு அப்படியான இந்த கனவுகளுக்கு வந்து என்ன பதில் இதுக்கு என்ன செய்கிறது கனவு கண்டு அதுக்கு நாங்கள் ஏதாவது பரிகாரம் செய்யணுமா அப்படிங்கிற சில கேள்விகளை வந்து கேட்டிருக்கிறாங்க முதல்ல இந்த கனவுக்கு ஒரு பலன் இருக்குது அந்த கனவுக்குரிய விளக்கங்களை நவிமார்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்குறத நம்ம எல்லாருக்குமே தெரியும் நபி யூசுஃப் அலை சலாத்து வஸ்லாம் அவர்கள் அவர்கள் கனவு கண்டு தந்தைக்கிட்ட சொல்ல அந்த கனவுக்கு பதில் சொல்கிறாங்க அதே மாதிரி யூசுஃப் அலை சலாத்து அவர்கள் சிறையில் இருக்கும்போது கனவுக்கு பதில் சொல்கிறாங்க அது அப்படியே நடக்குது அல்லாஹால அதுக்குரிய பலனை கற்றுக் கொடுத்திருந்தான் அப்படிங்கிறதுலாம் நம்ம குர்வானில் பார்க்குறோம் ஒன்று இருந்திருக்குது அதுபோக நபிகள் நாயகம் சல்லல்லா அலுவலிஸ்லாம் அவர்கள் பழமையாக சுபகு தொழுது முடிஞ்ச உடனேயே சுபகு தொழுதிட்டு மக்கள் பக்கமாக அப்படியே திரும்பி இருந்து சலாம் கொடுத்ததுக்கப்புறம் அஸ்தாஃப்துல்லா அஸ்தாஃபுல்லா அஸ்தாஃபுல்லா மூன்று தடவை சொல்லிவிட்டு மக்கள் பக்கம் அப்படியே திரும்பி இருந்து யாராவது இன்றைக்கு கனவு கண்ணீங்களா அந்த கனவுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல சஹாபாக்கள் கண்ட கனவுகளை சொன்னால் அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க இது வந்து அவருடைய வளமையாக இருக்குது அதுபோக ஒரு தடவை யாருமே சொல்லலை நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு நபிகண்ணன் சல்லார் சொல்லம் அவர்கள் அவர் கண்ட கனவு அதை வந்து சொல்லி காட்டுறாங்க அதில் வட்டி சாப்பிட்டவர்கள் அதே மாதிரி விபச்சாரம் செய்தவர்கள் இப்படியான அந்த குற்றவாளிகளுடைய அந்த தண்டனைகள் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நீளமான ஒரு ஹாதி இது அப்படி விளக்கம் சொல்றாங்க ஒரு முறை நபிகள் நாயகம் செல்லல்லால் சலம் அவர்கள் கனவு கண்ணிங்களான்னு கேட்கும் போது ஒரு தோழர் அவருடைய கனவை சொல்கிறாரு அப்போ அபுபக்கர் சித்திகர் அலி அல்லாத்தலன் அவர்கள் நான் அதுக்கு விளக்கம் சொல்லட்டா யாரை சொல்லலாம் அப்படிங்கிறாங்க அவர் சரி அப்படின்னுட்டு விளக்கம் சொல்ல சொல்கிறாங்க பக்கர் சித்தேக்கர் அலி அல்லாஹலன் அவர்கள் விளக்கம் சொன்னன்னே நபிகள் நாயகம் சல்லல்லால் சலம் அவர்கள் சிரிச்சிட்டு இதில் சில தவறும் இருக்குது சரியும் இருக்குது அப்படிங்கிறாங்க அதாவது இந்த கனவுக்கு பலன் என்கிறது நபிகள் நாயன் செல்லல்லா சலம் அவர்களோட முடிஞ்சு போச்சு ஏற்கெனவே இருந்த நபிமார்களுக்கு அது அல்லாஹால அதை கொட்டு அது ஒரு ஒஹி நபிகள் நாயம் சல்லல்லா சலம் அவர்கள் கனவு பலன் சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு பிறகு பலன் சொல்லக்கூடிய ஒரு வித்தை இருக்குமா இருந்தால் அதை யார் அபூபக்கர் அபுபக்கர் சித்திகரலியெல்லாம் தலன் அவங்க செய்திருப்பாங்க அவங்களால் சொல்ல முடியாமல் போச்சு அதில் சுல்லாய் சல்லல்லா சொல்லம் அவர்கள் இதில் சரியும் இருக்குது பிழையும் இருக்குதுங்கிறாங்க அப்போ முடியாத ஒரு மனுஷனுக்கு கனவுக்கு பலன் சொல்கிற ஆற்றல் இல்லை இன்றைக்கி நிறைய புத்தகங்கள் இருக்குது கனவின் பலன்கள் கனவுக்கு என்ன விளக்கம் அப்படின்ட்டு அரபியிலையும் இருக்குது தமிழ்லேயும் இருக்குது இப்போ பல்லு விழா கனவு கண்டா என்ன யானையை கனவு கண்டா என்ன பாம்பு வரச கனவு கண்டா என்ன அப்படி என்று அகராதி மாதிரி அந்த சொல்ல பிரித்து பார்த்தாலே அதில் உள்ள கனவுகள் நிறைய அந்த கனவுகளை எழுதி இந்த கனவுக்கு தான் விளக்கம் இதான் விளக்கம் அப்படின்ட்டு இழைக்காங்க கிட்டத்தட்ட அது ஒரு சாத்திரம் மாதிரி தான் இந்த கனவுக்கு தான் விளக்கம் என்று அது யார் சொல்லியிருக்கணும் நமக்கு அல்லா சொல்லியிருக்கணும் அல்லாவுடைய தூதர் சொல்லியிருக்கணும் அது இல்லாமல் ஒருத்தருடைய மூளையில் தோன்றது எப்படி கனவுக்கு பலனாக இருக்க முடியும் அது எப்படி சரியாக இருக்க முடியும் எனவே கனவுக்கு பலன் வந்து யாருமே சொல்ல முடியாது இதுபோக என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மக்கள் கனவுகளை சொல்லுவாங்க நம்மகிட்ட உங்களில் மௌளைமார்கள் இருப்பீங்க நல்ல மக்கள் இருப்பீங்க கொஞ்சம் படித்தவங்க இருப்பீங்க மார்க்க தொடர்போடு இருப்பீங்க பேரண்ட்ஸ் இருப்பீங்க பிள்ளைகள் கிட்ட வந்து அந்த கனவை சொல்லும் அப்படி கனவை சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் நல்லது நீங்கள் நல்லது தான் கண்டிருக்கிறீங்க அல்ல அவங்களுக்கு இதில் அருள் சொல்லியிருக்கிறான் நீங்கள் மாற்று கனவு கண்டிக்கிறீங்க ஏதோ நல்லது நடக்கப் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு நல்லதை அதுக்கு சொல்கிறது நமக்கு மார்க்கும் சொல்லித்தரக்கூடிய ஒரு விடயம் ஏன்னா நபிகள் நாயகம் சல்லல்லாஹிஸ்லம் அவர்கள் இந்த பறவை சகுனம் பார்க்குறது இந்த சகுனம் பார்க்குறது இதையெல்லாம் தடுத்துட்டு ரசூல்லாய் சல்லல்லா சலம் அவங்க சொல்கிறாங்க அல் ஃபல் ஃபல் என்கிறது அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஊட்டுது அது பரவாயில்லைன்ட்டாங்க அப்போ ஃபகுல் என்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் நல் எதை கேட்டாலும் நல்லதை சொல்கிறது நல்லா அறிக்க போகிறீங்க வெற்றி அடைய போகிறீங்க ஏதோ நல்லது நடக்க போகுது அப்படின்ட்டு ஃபகுல் சொல்கிறது அந்த சொல்லும் அருகே தான் நம்ம வந்து ஊரில் வந்து பால் பார்க்கறது பால் பார்க்கறதுன்ற அந்த வே வார்த்தை வந்து வந்திருக்குது ஃபகுள் என்கிறது ஃபால் என்ற அந்த சொல்லாக வந்து வந்துடுச்சு அப்போ கனவை யாராவது சொன்னால் நம்ம ஒன்று நல்லதை சொல்லணும் நல்ல விஷயத்தை நம்ம திருப்பி சொல்லணும் இது ரொம்ப முக்கியமான ஒரு விடயம் அடுத்தது இந்த கனவை பற்றி நபிகள் நாயகம் சல்லல்லா சலம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்தால் நபிகள் நாயகம் சல்லல்லா சொல்லம் அவங்க சொல்கிறாங்க நல்ல கனவு என்பது ஒரு மனிதன் வந்து அவனை சந்தோஷப்படுற மாதிரி ஒரு கனவு கண்டுட்டான் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு கனவு கண்டுட்டான் அப்படின்னு சொன்னால் அது அல்லாவின் புறத்திலிருந்தும் உள்ளது நல்ல கனவு அல்லாவின் புறத்திலிருந்தும் உள்ளது அப்படி ஒரு கனவு கண்டா ஃபல்யாஹமீதுல்லாஹா அதில் அல்லாஹ் புகழட்டும் அப்படின்ட்டு வருது இன்னொரு விவாயத்து இதெல்லாமே புகாரியில் வரக்கூடிய ஆதி இன்னொரு விவாதத்தில் வருது அதை வந்து அடுத்தவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு இன்னொரு விவாதத்தில் வருது அதுவும் தான் அவர் வந்து தன் விஷயத்தில் நிலவ நாடக்கூடியவர்கிட்ட அதை சொல்லட்டும் எல்லார்டையும் அதையும் சொல்லக்கூடாது நல்ல கனவுங்கிறதுக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லக்கூடாது நம்ம மேலே எரிச்சல் இருக்கிறவங்க வந்து அந்த கனவை சென்னொன்னே இதெங்கே நடக்க போகுது அப்படின்றான் மனசுக்கு ரொம்ப வழியாக இருக்கும் அப்போ நான் யார்கிட்டையாவது சொல்கிறதா இருந்தால் நம்ம விஷயத்தில் நம்மளை நேசிக்கிற ஒரு ஆளுக்கிட்ட சொல்லணும் அவங்க அவரை நேசிக்கிற ஒரு ஆள் நம்ம தகப்பன்னுட்டு தாய்கிட்ட கணவனுட்ட அப்படி நம்மளை விரும்புகிற ஒரு ஆளுக்கிட்ட நம்மளை நேசிக்கிற ஒரு ஆளுக்கிட்ட அந்த கனவை வந்து சொல்லணும் அப்போ தான் அவர் நல்ல ஒரு விஷயத்தை சொல்வார் அஹமது இல்லா நல்லது போகுது நான் உம்ராக்கு போகிற மாதிரி கனவு கண்ணேன் அஹமந்தில்லா நீ எப்போ உம்ராவுக்கு போகிற உம்ராவுக்கு போகத்தான் போகிற அல்ல உனக்கு அந்த பாக்கிய திறப்புகிறான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லுவார் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் நல்ல கனவு என்றால் அது அல்லாவின் புறத்தில் இருந்தும் உள்ளது அதை நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட சொல்லலாம் இன்னொரு விவாதத்தில் அவங்கள நேசிக்கிறவங்கள்ட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு அதே மாதிரி ஒரு கெட்ட கனவு கண்டுட்டா உங்களுக்கு மனசுக்கு கஷ்டம் வர மாதிரி ஒரு கனவு கண்டால் அது ஷெய்தானின் புறத்தில் இருந்தும் உள்ளது அதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க அவர் வந்து ஷெய்தானுடைய அந்த அந்த தீங்கிலிருந்து அல்லாவுக்கிட்ட பாதுகாப்பில் தேடிக்கொள்ளட்டும் இன்னொரு விவாதத்தில் அதை யாருகிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படி என்கிறாங்க சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி செலவானு சொல்கிறாங்க அது அவருக்கு எந்த கெடுதியும் செய்யாது கெட்ட கனவு கண்டட்டமில்லை அதனால் உங்களுக்கு எந்த கடுதியும் இல்லை கஷ்டப்படுற மாதிரி சாப்பிட்ற மாதிரி வேண்டிய பிள்ளை உண்டு எக்ஸிடெண்ட் படுற மாதிரி பிள்ளை மௌத் ஆகுற மாதிரி நம்ம ரொம்ப வேதனை போடுற மாதிரி தனியாக தனி தொலைஞ்சி போய் அலையிற மாதிரி பிள்ளையை தொலைச்ச மாதிரி இப்படி நிறைய சிலர் வந்து அசிங்கத்தை சாப்பிட்ற மாதிரி எல்லார் மத்தியிலேயுமே வந்து நிறுவனமாக நிற்கிற மாதிரி ஆக்களுக்கு முன்னாடி நம்ம வந்து டொய்லெட் போடுற மாதிரி இப்படியான கனவுகள்லாம் வந்து ஷெய்த்தான்புரத்தில் இருந்தும் இல்லை இந்த கனவு அடிக்கடி அடுத்தவங்களுக்கு வரும் எல்லோரும் முன்னாடி நிறுவனமாக நிற்கிற மாதிரி உடுப்பு இல்லாமல் நிற்கிற மாதிரி டாய்லெட் போகிற மாதிரி எல்லாரும் நம்மளை பார்க்குற மாதிரி நாலு பேர் முன்னாடி டொய்லெட் போகிற மாதிரி யூரின் போடுற மாதிரி இதெல்லாம் வந்து மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு ஷெய்தான் கொண்டாந்து தராது அப்போ ஷைத்தான் புறத்தில் அதனால் ஒன்றுமே உங்களுக்கு ஒரு கருதியும் பெறாதுன்னுட்டாங்க ரசலுல் தாய் சொன்னால் அட்டையுமே சொல்லாதீங்க எல்லா இடத்துல பாதுகாவல் தருங்க யாராலும் அந்த இருந்து உன்னிடத்தில் பாதுகாவல் தருகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள் அவங்களுக்கு அதனால் எந்த கெடுதியும் பெறாது அதை வேறு ரசாய் சரவலால் செலம் இங்கேறாங்க சொல்லி காட்டுறாங்க இன்னொரு விவாதத்தில் எப்படி வருதுன்றோ அதுவும் தான் கெட்ட கனவு கண்டு அப்படியே திடுக்கிட்டு நீங்கள் எழுந்துட்டீங்க கண்மொழி வருது இல்லையா அப்படின்னு சொன்னால் மூன்று தடவை இடது பக்கம் துப்பட்டும் துப்பட்டோன்னா அப்படின்னா அந்த அந்த கொஞ்சமாக உமிழ்நீர் பறக்கிற மாதிரி மூன்று தடவை துப்பிட்டு அவர் வந்து அவருடைய விழாவை மாற்றி படுத்து கொள்ளட்டும் இந்த பக்கம் படுத்திருந்தால் அடுத்த பக்கமாக பிறண்டு அப்படியே அவர் படுத்துக்கொள்ளட்டும் கொள்ளட்டும் அப்படி அப்படின்னு சொல்லிவிட்டு ரசுல்லாய் சல்லல்லா செலவங்க சொல்கிறாங்க அதனால் உங்களுக்கு எந்த கருதியும் வராது அப்போ ஷெய்தான் ஒரு மூமினுடைய ஒரு மனிதனுடைய மனதை கஷ்டத்தில் ஆழ்த்தி கவலையில் ஆழ்த்துறத விரும்புகிறோம் அதனால் அப்படியான கனவுகளை கொண்டு வருவான் அது எந்த ஒரு கருதியும் உங்களுக்கு கொண்டு வராது அப்படிங்கிறாங்க நபிகள் நான் சல்லல்லா சொல்லுவாங்க அதே மாதிரி நபிகள் நான் சல்லல்லா செலவங்க சொன்னால் நல்ல கனவு என்பது உகையின் நாற்பதில் ஒரு பகுதி அப்படிங்கிறாங்க நல்ல கனவு இருக்குது இல்லையா கண்டிப்பாக ஏதோ நடக்கப்போகுது உங்களுக்கு நீங்கள் உம்ராவுக்கு போகிற மாதிரி கனவு கன்றறிங்களா போதுதான் போகிறீங்க இப்போ இல்லாட்டி கொஞ்சம் லேட்டாக போகத்தான் போகிறீங்க ஏதோ ஒரு நிலவு இதுக்கு பகிரமாக இன்னமும் நடக்க போகுது உங்களுக்கு ஏதோ செல்வம் பெருக போகுது ஏதோ குழந்தை கிடைக்க போகுது ஏதோ ஒரு மகிழ்ச்சி இருக்க போகுது நோய் நீங்க போகுது ஏதோ ஒரு நலவு நடக்கப் போகுது அது அல்லாவுடைய உகையில் ஒரு பகுதி என்று சொன்னாங்கல்ல அந்த விஷயத்தை நாங்கள் தெளிவாக என்ன செய்யணும் புரிஞ்சு கொள்ளணும் அப்போ இன்னொரு டவுட்டு நமக்கு வரும் எப்படிங்க இந்த ஷெய்தான் ஒரு மனிதன் கனவுல கூட வந்து தோண்டி ஏதாவது கஷ்டத்தை காட்டலாமா அப்படின்னு கண்டிப்பாக முடியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க சொல்கிறாங்க

ரசூலுல்லாய் சலல்லாசலம் அவர்களுடைய தோற்றத்தில் தான் வர முடியாது வேற ஒரு தோற்றத்தில் வந்து நான் தான் நபியன் சொல்லலாம் சிலர் வந்து நபியை கனவு காணுவாங்க அப்போ நபியை கனவு கண்டோன்னா அதை எப்படி அதை எடுக்கிறது இவனு அப்பாஸ் அலி அல்லாஹால அவர்கள்ட்ட ஒருத்தர் கனவு கண்டதை சொல்கிறாரு நான் நபியை கனவு கண்டேங்கிற தாபின் அவர் நபியை காணலை நபி மௌத்தானத்து புற பிறந்த ஒருத்தர் வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க நான் முகமது நபியை கனவு கண்டேன் அப்படியா எப்படி அவருடைய தோற்றங்களை சொல்லு அப்படின்னா வர்ணிக்கிறாங்க தாடி இப்படி இருந்துச்சு அவர் முகம் இப்படி இருந்துச்சு அவருடைய முடி இப்படி இருந்துச்சு இதெல்லாம் வந்து சொல்ல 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 கடைசியாக சொல்கிறாங்க அவர் கிட்டத்தட்ட ஹசன் ரல் எல்லாத்திலான மாதிரி இருந்தாங்க அப்போ அவரை கண்டவர் ஹசனு மாதிரி இருந்தாங்க அப்படின்றது நீங்கள் தான் கண்டுட்டீங்க அப்படிங்கிறாங்க அப்போ இப்போ நாம் நபியை கண்டமெண்டா அதை ஆறுகிட்ட போய் கேட்குறது இது நபின்னு நமக்கு என்ன தெரியும் நபி எப்படி இருப்பாரு தெரியும் அல்லாஹூ ஆயிலும் நாம் கண்டது நபியாக கூட தாடியை ஷோர்ட் பண்ண மாதிரி கண்டு நபி அது கண்டிப்பாக நபி கிடையாது கண்டிப்பாக நபி கிடையாது அப்போ நபியை கனவுல கண்டிருந்தால் அவர் வந்து நபியே கண்டு இருக்கிறார் ஆனால் உண்மையிலேயே நாம கண்டது நபியில உருவந்தானாங்கிறது தெரியாது அல்லாஹ் ஆயிலும் மறுமையில் தான் நமக்கு அது தெரியும் ஏதோ கண்டு இருக்கிறோம் சில வேளை அது நபியாக இருந்தால் அஹமது அப்படி இல்லாட்டி ஒன்றுமே ஆக போகிறதில்லை நமக்கு அப்படி நம்ம நின்றுணும் எனவே கனவுல வந்து ஷைத்தான் தொல்லை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும் அடுத்தது நபியுடைய தோற்றத்திலையோ வேறு ஒரு தோற்றத்திலேயோ மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை கனவுல கொண்டு வந்து வச்சா அது கண்டிப்பாக ஷைத்தான்தான் நபியுடைய தோட்டத்தில் என்றால் நபி என்ற பேரில் ஒரு தோட்டத்தில் வருவானா இல்லையா ஒரு தாடியோட வந்து நபியுடைய தோற்றம் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்து கனவுல சொல்கிறது இது வந்து கண்டிப்பாக என்ன செய்யாது மார்க்கமாக இருக்காது ஏன்னா ஒழி முடிஞ்சு போச்சு அல்லையோமே அக்குமல் துளக்கும் தினக்கும் இந்த மார்க்கம் பூர்த்தன பூர்த்த பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது இன்றையோட மார்க்கம் முடிஞ்சு போச்சு ரசுல்லாவுடைய மௌத்தோடு மார்க்கம் நின்று போச்சு அதுக்கு பிறகு புதுசாக ஒரு தொழுகையை புதுசாக ஒரு திக்கராக கொண்டு வர முடியாது கனவின் மூலம் ஒரு பெரியார் வந்தார் வந்து இப்படி போங்க இப்படி வந்து திக்கர் செய்யுங்க இப்படி குருவான் ஓதுங்க யாசன் சுடாத வெள்ளிக்கிழமை ஓதுங்க அப்படின்னு சொன்னார் அப்படின்ற அது கனவாகடுக்க முடியாது ஏன்னா வந்து மார்க்கத்தை புதிதாக கொண்டு வர்றதுக்கு இயலாது அல்லா மார்க்கத்தை முடிச்சுட்டான் இருக்கிறது தான் மார்க்கம் ஹதிசில் உள்ளதான் மார்க்கம் புதுசாக ஒருத்தர் கொண்டு வர முடியாது ஏன்னா சில அமைப்புகள் சில ஜமாத்துக்கள் சில கொள்கைகள் வந்து கனவின் அடிப்படையிலேயே உருவாகி போகுது கனவு ஒரு பெரியார் கனவு கண்டறான் ரசூல்லா கனவு வந்துறான் சில நோட்டீஸ் வந்து பாருங்க மதீனா பள்ளியில் இமாம் தூங்கும்போது அந்த பள்ளி மோதின் தூங்கும்போது கனவுல நபி வந்தாராம் நபி வந்து இன்றைக்கி இந்த வருஷம் ஹஜ்ஜி செய்தவர்களுடைய ஹஜ்ஜில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படாது அவங்க என்னென்ன பாவம் செய்றாங்க இப்படி இப்படி கனவு வந்து இப்படிலாம் உலகம் அழிய போகுதுன்னு சொன்னார் இந்த நோட்டீஸ் துண்டு பிரசுரத்தை அடித்து நீங்கள் பரப்பினா உங்களுக்கு செல்வம் பெருகும் இதை கிழித்து போட்டால் மகுத்து வெறும் அந்த கீழே எழிப்பாங்க இதை ஒருத்தர் கிழிச்சு போட்டார் அவர் பிள்ளை மூத்த போச்சு இதெல்லாம் மூடநம்பிக்கை இதெல்லாம் கொள்கையே இல்லை அதை அடித்து போட்டால் செல்வம் பறகுமா முதல் நீ கனவு கண்டதே பச்சைப்போல் நீ வந்து பள்ளி மக்காவில் மா மாத்தினாயிருந்தா என்ன மதினாவில் மாத்தினாயிருந்தா என்ன நபி அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் மார்க்கம் சொல்கிறதுக்கு கனவு மூலமாக எல்லாம் வர முடியாது எனவே இதெல்லாம் நல்ல கனவு மாதிரி கெட்ட கனவு இருக்குது இப்போ மனசு கஷ்டம் தாடுறதும் கெட்ட கனவு தான் மார்க்கம் என்ற பெயரில் மார்க்கம் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் அதுவும் கெட்ட கனவு தான் அவளை ஒரு தலப்பாவோட ஒருத்தர் வந்தார் தாடியோட ஒருத்தர் வந்தார் அவர் வந்து இப்படி பதினஞ்சு ரக்காத்து ஒவ்வொரு நாளும் தொழுது வந்து அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொன்னார் அப்படின்னா இது எப்படி மார்க்கமாகும் அது இஸ்லாம் இல்லையே அப்போ அது கண்டிப்பாக ஷெய்தான் தான் நல்ல என்ற பேரில் கெட்டதை கொண்டு வரான் எனவே கனவுகளில் இப்படித்தான் நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை மனசு கவலையாக இருந்தால் அது வந்து செய்தான்புறத்துலேருந்து அந்த அதை வந்து நம்ம எதோ அவனுக்கு எந்த கருதியுமே செய்யாது அதுன்றாங்கிற சூழ்நிலை அதனால் நம்ம அதை யோசிக்க தேவையில்லை அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும் அதை நினச்சி நினச்சி வருத்தப்படக்கூடாது அல்லாவுதெல்லாம் நம்ம மனைவி ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்கச்சி செய்வேன்